Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு ஊரில் ஒரு விதவை அம்மா, ஒரு சின்ன பையன். சின்ன பையன் அப்படின்னா ஒரு மூணு நாலு வயசு இருக்கிற ஒரு சிறுவன், குட்டி பையன். அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்து வராங்க. அந்த அம்மாவுக்கு பையன் மேலே ரொம்ப பாசம், பையனுக்கும் அம்மா மேலே ரொம்ப பாசம். அம்மா தான் அவனுடைய உலகமே. இந்த ரெண்டு பேருக்கும் இந்த உலகத்தில் வேற யாரும் இல்லை. அவருடைய அந்த பெண்மணியுடைய கணவர் வந்து இறந்து போயிடுறதுனால அவங்க வந்து அரசாங்கம் கொடுக்கக்கூடிய உதவித்தொகையில் அவங்க வாழ்ந்துட்டு வராங்க. அந்த உதவித்தொகை ரொம்ப கம்மியாக இருந்தாலும் அந்த கம்மியான ஒரு தொகையிலையும் இவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப நிறைவாக வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு சமயம் நல்ல மழை, நல்ல மழைனா அவ்வளோ நல்ல மழை, இடியுடன் கூடிய பலத்த மழை, பெருத்த மழை. அவங்க வீடு கூரைன்னு ஒன்று இருக்குது, ஆனால் கூரை இல்லை. அதனால் அவங்க வீட்டில் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்க குடிசையோட கதவை உடச்சி பேத்து எடுத்து, அப்படியே எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற வீடு, ஸ்ட்ராங்காக இருக்கிற கதவுலாம் இல்லை, அவங்களால அந்த கதவை பேத்து எடுத்து ஒரு செவுத்துல அந்த கதவை கூரை மாதிரி வச்சுட்டு அந்த கதவுடைய கேப்பில் அந்த சின்ன இடத்துல அன்னைக்கு இரவு ஃபுல்லாக அந்த பையனும் அவங்க அம்மாவும் பொழுத கழிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கூட வீடெல்லாம் தண்ணி, அந்த வீட்டில் சொல்லிக்கிற மாதிரி பொருள் எதுவுமே கிடையாது. குடிசையோட கதவை பேத்து செவுத்து மேலே வச்சு அந்த கேப்பில் அந்த இடத்துல அவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க செவுரு எந்த லட்சணத்தில் இருக்கணும், அவங்க வீடு எப்படிப்பட்ட ஒரு வீடாக இருக்கணும், என்ன மாதிரியான ஒரு நிலைமையில அவங்க இருக்கணும், இது எல்லாமே உங்களுக்கு வந்து பிக்சரைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியும்னு நினைக்கிறேன். அந்த இரவு தண்ணி ஈரம், அதில் அந்த சிறுவன் மகிழ்ச்சிகரமாக இருக்கான், ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். அவங்க அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லை. அவங்க அம்மாவும் ஈரமாக இருக்குது, நனைஞ்சு போயிருக்கு, இந்த இடத்த தவிர வேறு எங்கேயும் போக முடியாது. மூணு நாலு வயசு குழந்தைங்கும் போது கால் முளைச்சி இங்கேயும் அங்கேயும் ஓடுற வயசு. அம்மாவை படுத்தலை அவன், எந்த கஷ்டமும் அவன் கொடுக்கல, ஓடலை ஆடலை. அந்த இரவு ஃபுல்லாக அம்மா மடியில் உட்காந்துக்கிட்டு அம்மா சொல்கிற கதைகளை கேட்டுக்கிட்டு அம்மா கிட்ட இவர் கதை அடிச்சுக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக அவன் இருக்கான். அந்த அம்மாவும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க.
கடைசியில் அவன் ஒரு கேள்வி கேட்குறான் அவங்க அம்மாட்ட. கடைசியிலனா அந்த மழையெல்லாம் ஓஞ்சி இரவு முடிஞ்சு விடியல் வருகிற நேரத்தில் அவங்க அம்மாட்ட கேட்குறான், அம்மா நாம் இவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக இருக்கோம்ல, இது கூட இல்லாத இருக்கிறவங்க என்னம்மா செய்வாங்க? இந்த கதவுல நாம் வந்து அடியில் கூரை மாதிரி நாம் இருக்கோம்ல, இந்த கதவு நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிச்சுல்ல மழையில், இந்த மாதிரி ஒரு கதவு கூட இல்லாதவங்க எப்படிம்மா இருப்பாங்க? ரொம்ப கஷ்டம் இல்லை, பாவம் இல்லைம்மா அவங்க, கடவுள் நமக்கு இவ்வளோ கொடுத்துருக்காரே மா, காட் is great அப்படின்னு அவன் சொல்கிறான். காட் is கிரேட்டுன்னு இந்த நாலு வயசு புள்ள மா கடவுள் ரொம்ப நல்லவருமா அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஆக கண்டென்ட்மெண்ட், நிறைவு, திருப்தி, திருப்தினா சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடும். நிறைவு, அவங்க அப்படி ஒரு சூழ்நிலையிலையும் அவங்க நிறைவான வாழ்க்கை வாழ முடியுது அப்படின்னா அந்த மனசு வேற எதுவுமே இல்லை, எதையும் எதிர்பார்க்காத, எதையும் அதிகமாக ஆடம்பரத்தோடு படோடோபத்தோடு, ஏன் பேசிக் திங்ஸே இல்லை அப்படின்னா கூட அந்த மகிழ்ச்சி, அந்த ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் லைஃப், அந்த நிறைவாக அவங்க வாழும்போது அவங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் எது இல்லைனாலும் அந்த மகிழ்ச்சியை யாராலையும் எதாலையும் தட்டி பறிச்சிடவே முடியாது. ஆனால் நம்மளையே நிறைய பேர் எப்படி இருக்காங்க, நாமளே பார்த்துருப்போம். எவ்வளோ இருந்தாலும் பத்தலை, என்ன கொடுத்தாலும் போதலை, எவ்வளோ அமக்களம், எவ்வளோ அட்டகாசம், ஆடம்பரம். இப்போ ஆடம்பரம் அப்படிங்கிறது போய் படோடோபம் அப்படிங்கிறது அதிகமாக ஆயிடுச்சு. தன்கிட்ட இருக்கோ இல்லையோ அதை வந்து காமிச்சிக்கணும், ஷோ பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாரும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க, ஆசையாக இருக்காங்க. அப்படி இருந்தால், இந்த மாதிரி ஒரு மனநிலை இருந்தால், இந்த ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் லைஃப் இருந்தால் கண்டென்ட்மெண்ட், நிறைவு எப்படி இருக்கும்? மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.